சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறவங்க கையிலேருந்து இந்த குழந்தைய வந்து ஒருத்தவங்க வாங்கி கொஞ்சுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குது அந்த குழந்தை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு சரி கமெண்ட் பார்க்கலான்னு பார்த்தா சில பேர் வந்து ரொம்பவே வந்து கமெண்ட்டை வந்து பயங்கரமாக அடிச்சாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை இவங்களோடது கிடையாது, இவங்க எங்கேயோ திருடிட்டு வந்து இந்த குழந்தைய வந்து பிச்சை எடுக்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. அதில் சில பேர் வந்து இல்லைங்க, இந்த குழந்தை வந்து அம்மா முகமும் புள்ள முகமும் பாருங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. இதில் இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப காலமாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள வச்சு பிச்சை எடுக்கிறாங்க, இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து இவங்களுக்கு கிடைக்குது, இல்லை இவங்க தான் பெற்றுக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடு வந்து நிறைய பேர் கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி எனக்கும் சில டவுட்டுகள்லாம் இருக்குது. ஏன்னா இவங்க ஓகே, ஆனால் இன்னும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸுக்கும் குழந்தைக்கும் வந்து சம்மந்தமே இருக்காது. ஏன்னா ரொம்ப வயசாகி இருப்பாங்க, ஆனால் குழந்தை வந்து சின்ன குழந்தையா இருக்கும். அதுவும் எனக்கு கொஞ்ச நாளாகவே டவுட்டாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து இது உண்மையாக பொய்யான்னு தெரில. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.